வணக்கத்துடன், நேற்று சென்னை மேல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு. அந்த வழக்கில் வைகோ அவர்கள் நேரடியாக களத்தில் நின்று அந்த வழக்கை மையப்படுத்தி பேசியிருக்கிறார். அந்த வழக்கு இப்பொழுது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. பிப்ரவரி பதினாறாம் தேதிக்கு என்று நான் நினைக்கின்றேன். அந்த வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கின் சாராம்சம் என்ன, எதற்காக அந்த வழக்கு போடப்பட்டிருக்கிறது, அந்த வழக்கில் எந்த இயக்கத்தை மையப்படுத்திய வழக்கு அது, இந்தியாவின் மத்திய அரசு சார்பில் வாதாடக்கூடிய வழக்கறிஞர் எந்த கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார் போன்ற கேள்விகள் எல்லாம் மனதிற்குள் எழும்புகின்றன. இப்பொழுது அந்த வழக்கை மையப்படுத்திய செய்திகளைத்தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த வழக்கை குறித்து அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த வழக்கு சார்ந்த விடயங்களை எடுத்துக்கொண்டு உங்கள் முன்னால் நான் வந்திருக்கின்றேன். எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். அதாவது சென்னை மேல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு. அந்த வழக்கு என்ன வழக்கு என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு இயக்கத்தின் மீது தடை விதிக்கப்பட்ட வழக்கு அது. அந்த இயக்கத்தின் மீது தடை விதிக்கப்பட்டது, மீண்டும் அந்த தடை நீட்டிக்கப்பட்டது. இப்படி தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்த இந்த தடைக்களங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு இரண்டு வருடம் இரண்டு வருடம் என்று, அதன் பின்பு ஐந்து வருடம் என்று அந்த தடையை நீட்டித்து விட்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு அதாவது அரசு சார்பில் தடை விதிக்கப்பட்ட பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த வழக்கை தாக்கல் செய்யக்கூடியவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய வைகோ அவர்கள் அந்த வழக்கை தாக்கல் செய்கிறார். தாக்கல் செய்து இந்த இயக்கத்தின் மீது தடை விதித்தது ஒரு திட்டமிட்ட சதி அல்லது அந்த இயக்கமே செயல்படாத பட்சத்தில் இயக்கத்தின் மீது தடை விதித்திருக்கிறது என்பது அது திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்டிருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எதிரான நகர்வு என்கின்ற அடிப்படையில் வைகோ அவர்கள் அந்த வழக்கை தொடுத்திருந்தார்கள். அந்த வழக்கு தற்பொழுது விசாரணைக்கு வந்திருக்கின்றன. இந்த விசாரணையில் இதற்கு முன்பும் விசாரணைகள் நடைபெற்றன. தற்பொழுது விசாரணைக்கு வந்திருக்கின்றது சென்னை மேல் நீதிமன்றத்தில். அப்பொழுது இந்த வழக்கு நீதியரசர் சுமந்த் இன்னும் ஒரு நீதியரசர் தலைமையிலே இந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. இந்த வழக்கு இன்று வாதங்கள் எடுத்து வைக்கப்பட்டன. அப்படி வாதங்கள் எடுத்து வைக்கப்பட்ட பொழுது வைகோ அவர்கள் சார்பில் எடுத்து வைக்கப்பட்ட வாதம் என்னவென்றால், இந்த இயக்கம் செயல்பாட்டில் இல்லை, தங்கள் மண்ணில் நடைபெற்ற ஒரு அதாவது மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக அவர்கள் போராடினார்கள், எனவே அவர்கள் மீது தடை விதித்திருக்கக்கூடியது ஏற்புடையதல்ல என்பதை மையப்படுத்தி வைகோ அவர்கள் நீதிமன்றத்தில் வாதாடினார். ஆனால் அரசு சார்பில் வாதாடிய வழக்கறிஞர் இந்த இயக்கம் இந்தியாவை மையப்படுத்திய ஒரு பிரிவினையை கையில் எடுத்தது. அதாவது தமிழகத்தை ஒன்றுடன் சேர்த்து கொண்டு வடக்கு கிழக்கு பகுதியும் சேர்த்து கொண்டு அதை தமிழ்நாடு என்கின்ற தமிழ் ஈழம் என்கின்ற அடிப்படையில் களங்களை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சிகளை அவர்கள் எடுத்தார்கள் என்கின்ற ஒரு கருத்தை நீதிமன்றத்தில் அந்த அரசு சார்பில் வாதாடிய வழக்கறிஞர் எடுத்து வைக்கிறார். அந்த வழக்கறிஞர் எடுத்து வைத்த அந்த கருத்துக்களுக்கு எதிர்கருத்தை வை அதாவது வைகோ அவர்கள் எடுத்து வைக்கிறார். அப்படி அவர் எதிர்கருத்தை எடுத்து வைத்த பொழுது வைகோ அவர்கள் குறிப்பிட்டது என்னவென்றால், இங்கு அரசு வக்கீல் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கதைக்கு எள்ளளவும் சம்பந்தமில்லை, அவர் பொய் செய்திகளை முதன்மைப்படுத்தி பேசியிருக்கிறார் என்றுதான் என்னால் கணிக்க முடிகிறது. அதாவது வடக்கு கிழக்கு பகுதியை மையப்படுத்தி தங்களுக்கான ஒரு தனி ராஜ்யம் வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மட்டும்தான் இயக்கத்தை சார்ந்தவர்கள் களம் அமைத்திருந்தார்கள். அதற்கான செயல்பாடுகள் தான் எடுக்கப்பட்டது. அவர்கள் எந்த சூழலிலும் இந்திய அரசியலை பேசவில்லை, தமிழ்நாட்டு அரசியலை பேசவில்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மண் மீது அவர்கள் ஆசைப்படவில்லை. அவர்களை பொறுத்தமட்டில் தாங்கள் தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மட்டும்தான் அவர்களுடைய போராட்ட களம் இருந்தது. அதைத்தான் அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு பயணித்தார்கள். அது நாம் அனைவருமே அறிந்திருக்கக்கூடிய ஒரு களம். ஆனால் இப்பொழுது அரசாங்க அதிகாரி என் அரசாங்க வக்கீல் என்ன குறிப்பிடுகின்றார்? அவர்கள் தமிழ்நாட்டையும் சார்ந்து ஒரு தனிநாடு உருவாக்குவதற்கான முயற்சிகளை எடுத்தார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற கேள்விதான் வருகின்றன. இதை நான் வியப்போடுதான் பார்க்கிறேன். காரணம், செய்யாத ஒன்றை செய்தார்கள் என்று சொல்வதும் அதற்கான ஆதாரங்களை தேடுவதாக சொல்வதும் ஏற்புடையதாக இல்லை. கணம் நீதிபதிகள் இந்த விடயத்தில் தனி கவனம் செலுத்தி திட்டமிட்டு பொய்யான தகவல்களை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு இயக்கத்தின் மீது இப்பொழுது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தடை நீக்கப்பட வேண்டும். அதற்கு நீதிமன்றம் தன்னுடைய கண்களை திறக்க வேண்டும். அதுதான் சிறப்பான ஒன்றாக இருக்கும் என்று வைகோ அவர்கள் வாதாடினார். எனவே அரசு வக்கீலுக்கு அதன் பின்பு என்ன எடுத்து வைக்க வேண்டும் என்பது அவருக்கு தெரியவில்லை. காரணம், வைகோ அவர்களால் எடுத்து வைக்கப்பட்ட அந்த கருத்துகளுக்கு பதில் சொல்வதற்கான களம் அரசு வக்கீலிடம் இல்லை என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே அரசு வக்கீல் என்ன செய்கின்றார் என்றால், இந்த வழக்கு இப்பொழுது நீங்கள் இந்த வழக்கை மையப்படுத்திய செய்திகள் எடுப்பது என்பது ஏற்புடையதல்ல. எனவே நாங்கள் இது சார்ந்து இன்னும் பல தகவல்கள் சேகரிக்க வேண்டியதிருக்கிறது. எனவே எங்களுக்கு கால அவகாசம் தேவை என்று அரசு வழக்கறிஞர் சார்பில் நீதிமன்றத்தில் கோரிக்கை வைக்கப்படுகிறது. எப்பொழுதுமே ஒரு விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அந்த விவாதம் திசை திருப்புவதற்கான களங்களை எடுப்பது வாடிக்கை. அப்படி எடுக்கின்ற பொழுது எங்களுக்கு போதிய ஆதாரம் இல்லை, எனவே எங்களுக்கு இந்த வழக்கை இன்னும் ஒரு நேரத்திற்கு நீங்கள் விசாரணைக்கு கொண்டு வாருங்கள் என்று நீதியரசரிடம் கேள்வியை வைப்பார்கள். நீதியரசரும் ஆதாரங்கள் கிடைக்கக்கூடிய பட்சத்தில் அதனை மையப்படுத்தி வழக்கு செல்வதுதானே சிறப்பாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில் நீதியரசர்கள் அதற்கு கால அவகாசம் கொடுத்து விடுவார்கள். அப்படித்தான் இப்பொழுது இந்த வழக்கிற்கும் கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. வருகின்ற பிப்ரவரி பதினாறாம் தேதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி இந்த வழக்கு விசாரணைக்கு வருகின்ற பொழுது தடை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் நீக்கப்படுமா? நெடுநாள் கனவாக தமிழர்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கான செயல் வடிவங்கள் உருவாவதற்கான களங்கள் அமையுமா என்கின்ற கேள்விகள் தான் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. நீதிமன்றம் அதற்கான கதவுகளை திறக்குமா என்றால் கேள்விகளாகத்தான் இருக்கின்றது. ஆனால் ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. வைகோ அவர்கள் இந்த வழக்கை ஒரு நம்பிக்கையோடு நடத்தி கொண்டிருக்கிறார் என்று அவரை சார்ந்தவர்கள் செய்திகளை பதிவிடுகின்றார்கள். தற்பொழுது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளின் அடிப்படையில் இயக்கத்தின் மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தடையை நீக்குவதற்கான களத்தை நீதிமன்றம் எடுப்பதற்கான சூழல் அமையுமா என்கின்ற விடயத்தில் பெரும் கேள்விகள் தான் இருக்கிறது என்பதுதான் நிஜம். ஒரு இருபது சதவீதம் அது சாத்தியப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு எண்பது சதவீதம் எதிர்கலமாகத்தான் இருக்கிறது என்பதுதான் நிஜம். எனவேதான் இந்த வழக்கு இப்பொழுது மிக மிக உன்னிப்பாக பார்க்கப்படுகின்றது. எனவேதான் அந்த வழக்கு சார்ந்த சில செய்திகளை உங்கள் முன்னால் எடுத்து வைத்திருக்கிறேன். நன்றியுடன் இன்பா.